இதோ உங்களுக்கான யூடியூப் கதையின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பு. நண்பர்களே வணக்கம். இன்று நம்மளோட கதையில ஒரு அதிசயமான சம்பவத்தை பற்றி பேச போறோம். இது ஒன்றும் சாதாரணமான கதை இல்லை. ஒரு சிவனடியாரும் திருடனும். மல்லா பற்றிய ஒரு நம்ப முடியாத உண்மை சம்பவம். அப்படின்னா ஒரு பக்தரும் திருடனுமா? எப்படி? அதை நீங்களே கேளுங்க. மைசூர்ல இருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்துல நஞ்சங்கூட அருகே ஒரு சாதாரணமான மனிதன் இருந்தாரு. அவருக்கு நாமல்லான்னு பேர். ஆனால் அவர் சாதாரணமானவரா? இல்ல. அவர் மழை பக்தனும் திருடனுமா? மல்லா ஒரு பெரிய புரோகிதமோ சாஸ்திரங்களை படிச்சவரோ இல்லை. ஆனா மனக்கண்ணை மூடினால் சிவனின் உருவம் மட்டும்தான். அவருக்கு தொழில் ஒன்றும் கிடையாது. ஆனால் காசு வேண்டும். அதுக்கு அவர் என்ன செய்கிறாரு? அவருக்கு தெரிஞ்ச ஒரே வழி, யாரோ ஒருவரை நிறுத்தி அவரிடமிருந்து தேவையானதை எடுத்துக்கொள்வது. அதுவே திருட்டு. இது கொஞ்சம் தப்புன்னு தோணலையா? அவர் திருடுறது சொந்த காசுக்காக இல்ல, சிவனுக்காக. மக்கள் பயணிக்கும் ஒரு காட்டு வழியில ஓமல்லா நின்று திருடுவார். அந்த இடத்துக்கே ஆனங்கல்லன மூளை, திருடனின் மூளை என்று பேர் கிடைச்சிச்சு. உன் மல்லா மட்டும் திருடிக்கிட்டே இருந்தாரா? இல்ல. அவருக்கு திருடி கிடைக்கிற ஒவ்வொரு பைசாவும் இம்மகா சிவராத்திரிக்காக. வருடத்துக்கு ஒரு முறை ஒரு பெரிய விருந்து, ஏழைகளுக்கு உணவு, பக்தர்களுக்கு திருவிழா. சில ஆண்டுகள் கழிச்சு அம்மக்களே தங்களால் முடிஞ்ச அளவு மல்லாவிற்கு பணம் தர ஆரம்பிச்சாங்க. நல்லதுக்காக திருடுறவரை யாரு அடிக்க போறாங்க? ஆனா இது எவ்வளவு நாளுக்கு? ஒரு நாள் அந்த வழியே ரெண்டு யோகிகள் வந்தாங்க. அவங்க மல்லாவை பார்த்துட்டு, உன் பக்தி மிக அழகு, ஆனா மக்களை துன்புறுத்தும் வழியில நீ இருக்க, இது சரியில்லை. மல்லா சொல்றார், நான் இதை சிவனுக்காக செய்றேன், அதுல என்ன தப்பு? யோகிகள் அவரை சமாதானப்படுத்தினாங்க. அவருக்கு மற்றொரு வழியை கற்றுக் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு ஒரு கல்லண மூளை பேர் மாறி மல்லன மூளைன்னு ஆயிடுச்சு. இன்னும் அந்த இடம் மல்லன மூளைமான அழைக்கப்படுது. முடிவில் என்ன ஆயிடுச்சு? மல்லா திருட்டை விட்டார். அந்த யோகிகளோடு இரண்டு புள்ளி ஐந்து ஆண்டுகள் தியானத்தில் அமர்ந்தார். அதற்கு பிறகு மகாசமாதி அடைந்தார். அதே நாளில் அந்த இரண்டு யோகிகளும் மகாசமாதி அடைந்தார்கள். இப்போது அங்கே ஒரு அழகான கோவில் இருக்கு. கபினி ஆற்றின் கரையில் மல்லன மூலை என்ற பெயரில் சிவபக்தர்களுக்கு ஒரு முக்கியமான தலமாக. சொந்த வாழ்க்கையை விட்டு போய் சிவனுக்கு அர்ப்பணித்த மல்லாவின் கதை எப்படி இருந்தது? இந்த மாதிரி ஆன்மீக அதிசயங்களை நீங்க கேட்கணும்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பதிவிடுங்க. ஓம் நம சிவாய மூவி.